வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். chinna marumagal சீரியலில் சேது அவங்களோட பாட்டியாக வெள்ளத்தாயின்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்க தான் appatha அவங்க. இவங்களோட உண்மையான பெயர் vr thilagam அம்மா. vr thilagam அம்மா நூற்றுக்கணக்கான திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் தான் முதன் முறையாக மீடியாவுக்கு வந்தாங்க. இவங்களோட முதல் திரைப்படம் பணம் தரும் பரிசு. இந்த படத்தில் இவங்க லீடு ஹீரோயினாக நடித்தாங்க. இவங்களோட முதல் திரைப்படத்திலேயே இவங்க லீடு ஹீரோயினாக நடித்தது ஒரு பெரிய வாய்ப்பு தான். இருந்தாலுமே இவங்களுக்கு கிடைக்கிற குணச்சித்திர கதாபாத்திரங்களுமே தேர்ந்து நடிச்சிட்டு வந்தாங்க vr thilagam அம்மா. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான குமரிக்கோட்டம் திரைப்படத்தில் vr thilagam அம்மா நடித்தாங்க. குமரிக்கோட்டம் திரைப்படத்தில் லீடு ஹீரோவாக எம்ஜிஆர் அவர்கள் நடிச்சிருந்தார். இதே திரைப்படத்தில் லீடு ஹீரோயினாக ஜெயலலிதா அவங்க நடிச்சிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருக்கூடையும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க vr thilagam அம்மா. அதுலேயும் சில காட்சிகளில் ஜெயலலிதா அம்மாவோட சேர்ந்து ரொம்பவும் சூப்பராக இவங்க அந்த காட்சியை ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. இதே போல் சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் பல நடிகர்களோடையுமே இணைந்து நடிச்சிருக்காங்க vr thilagam அம்மா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், செவன் ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.